தீபாவளிக்கு மறுநாள், அதாவது 21/10/2025 அன்று சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட கறிக்கடைகள் அனைத்தும் விடுமுறை என்று அரசாங்கம் அறிவித்திருந்தது. இந்த 21/10/2025 அன்னைக்கு ஏன் கறிக்கடைகளை விடுமுறை விட வேண்டும் என்றால், மகாவீரர் அவர்களுடைய நினைவு தினம், அதையொட்டி அரசாங்கம் அன்று விடுமுறை அளிக்கிறது அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிச்சு. இந்த மகாவீரர் அப்படிங்கிறவர் யாரு? சமணம் அப்படிங்கிற மதம் என்ன? பௌத்தம் அப்படிங்கிற மதம் என்ன? இந்த ரெண்டு மதத்தையும் அழிச்சு போட்டு எப்படி பார்ப்பனியம் உள்ள புகுந்துச்சு? சைவம்னா என்ன, அசைவம்னா என்ன? இது ஒரு கேள்வியாங்க. சைவம்னா வெஜிடேரியன், அசைவம்னா நான் வெஜிடேரியன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதுதான் இல்லை, வரலாறு அவ்வாறு கூறவில்லை. சைவம் என்றால் நான் வெஜிடேரியன், அசைவம் என்றால் தான் வெஜிடேரியன். அப்ப இப்படி இருந்தது எப்படி வைஸ் வெர்சாவாக மாறியது? அந்த மாறிய வரலாறு என்ன, மாறிய புள்ளிகள் என்ன? இந்த மகாவீரனுடைய ஜெயந்திய நாளாக இருக்கட்டும் அல்லது மகாவீரருடைய நினைவு தினமாக இருக்கட்டும், ஏன் அரசாங்கம் அன்று கறிக்கடைகளுக்கு விடுமுறை விட வேண்டும்? ஆனால் விடுமுறை விடுவது சரியா தவறா போன்ற பல கேள்விகளுக்கு விடையாக வரலாற்று ஆதாரங்களோட வரலாற்று தரவுகளோட இந்த வீடியோவில் அதற்கான பதில்களை நம்ம பார்ப்போம். 21/10/2025 அன்னைக்கு மகாவீரர் அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு அரசாங்கம் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட கறிக்கடைகள் மட்டும் விடுமுறை என்று ஆணை பிறப்பித்திருந்தது. இந்த மகாவீரர் அப்படிங்கிறவர் யாருன்னா, சமண மதத்தினுடைய 24ஆம் தீர்த்தங்கர். சமண மதத்தில் தீர்த்தங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல 24ஆம் தீர்த்தங்கர் தான் இந்த மகாவீரர் அப்படிங்கிறவர். அப்ப முதல் தீர்த்தங்கர் யாருன்னாக்கா ரிஷபர் அப்படிங்கிறவர் தான் இந்த சமண மதத்தினுடைய முதல் தீர்த்தங்கராக இருக்கிறார். இந்த முதல் தீர்த்தங்கர் ரிஷபர் இருக்கார் இல்லைங்களா, அவரை வேறு சில பெயர்களை கொண்டும் அழைக்கிறாங்க. அதாவது ரிஷபர் அப்படிங்கிற பொருளுக்கு வேற சில சொற்களும் வருது. அதுல இருந்து ஆதி பகவன் அப்படிங்கிற ரிஷபருக்கான ஒரு பெயராக வருகிறது. இந்த ஆதி பகவன் அப்படிங்கிறத நம்ம திருக்குறளை கேட்டிருப்போம், ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறது. அப்ப திருவள்ளுவரும் வந்து ஊன் உண்ணாமை குறித்து எழுதியிருக்கிறார். சமணம் என்கிற மதமும் வந்து ஊன் உண்ணாமை குறித்து சொல்லுகிறது. அப்ப சமணம் மட்டும் இல்ல, பௌத்த மதமும் ஊன் உண்ணாமை குறித்து சொல்லுகிறது. அப்ப மதத்தின் அடிப்படையில ஒரு மதமே தன்னுடைய கொள்கையாக ஊன் உண்ணாமையை வைத்திருக்கிறது அப்படின்னாக்கா அது ரெண்டு மதம் மட்டும்தான். ஒன்னு சமணம், இன்னொன்னு பௌத்தம். இந்த ரெண்டு மதம் மட்டும்தான் மதத்தினுடைய கொள்கைகளாகவே மதத்தினுடைய வாழ்வியலாகவே ஊன் உண்ணாமை, பொய் சொல்லாமை, அப்புறம் கொலை செய்யாமை, இதெல்லாம் மதத்தினுடைய கொள்கையாக வச்சிருக்கு. குறிப்பாக ஊன் உண்ணாமை இந்த ரெண்டு மதம் மட்டும்தான் கொள்கையாகவே வைத்திருக்கிறது. அதாவது உணவு சார்ந்து நீ வந்து ஊன் உண்ணுதல் கூடாது, ஊன் அதாவது அதான் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டீங்கனாக்கா நீ சமணர் கிடையாது, நான் வெஜிடேரியன் சாப்பிட்டாக்கா நீ வந்து பௌத்தன் கிடையாது என்று இந்த இரண்டு மதம் மட்டும்தான் சொல்லுது. வேற எந்த மதமுமே அவ்வாறு கூறவில்லை. இப்போ இஸ்லாமில் வந்து நிறைய நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் உண்டு அப்படின்னு நமக்கு தெரியும். பிரியாணி போடுறதா இருக்கட்டும், மாட்டுக்கறி பிரியாணி இருக்கட்டும், குர்பானியா இருக்கட்டும், அல்லது ஆட்டுக்கறி, கோழிக்கறி, இப்படி நிறைய கறிகள் நிறைய நான்வெஜ்கள் சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த மதத்தில் நீ வெஜிடேரியன் சாப்பிட்டாக்கா இஸ்லாமியன் கிடையாது அப்படின்னு அந்த மதத்தில் கிடையாது. அல்லது வேறு மதங்களில் கூட நீ இது சாப்பிட்டாக்கா இது கிடையாது, அது சாப்பிட்டாக்கா இது கிடையாது அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இந்த இரண்டு மதங்களில் மட்டும்தான் குறிப்பாக ஊன் உண்ணாமை அப்படிங்கிறது இந்த 2 மாதம் தான் ஃபாலோ பண்ணுது. அதனால இந்த 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகாவீரர் அப்படி 24ஆம் தீர்த்தங்கர் அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு தான் அந்த 21ஆம் தேதி கறிக்கடைகள் அனைத்தும் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டு விடுமுறை அப்படிங்கிறது. சரியா தவறான நம்ம எப்படி பார்ப்போம். குறிப்பாக அந்த சைவம் வைணவம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது மன்னிக்கணும், சைவம் அசைவம்ங்கிறது. சைவம் அப்படின்னாக்கா நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது தான் சைவம். ஆக்சுவலா அசைவம் அப்படிங்கிறது சைவத்துக்கு ஆப்போசிட். இப்ப நீதினு இருக்கா, நீதிக்கு முன்னாடி ஆ போட்டா அநீதி, அப்ப நீதிக்கு ஆப்போசிட் தான் நீதி. அதே மாதிரி தர்மம், அதற்கு ஆப்போசிட் அதர்மம், அதர்மம் அப்படின்னு வரும். நீங்க எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் சரி, அதற்கு தீஞ்சொல்லாக நீங்க ஆப்போசிட்ல போடணும்னாக்க அதுக்கு முன்னாடி ஆனாவை சேர்த்துக்கணும். இப்ப நீதி அது நல்ல வார்த்தை, அதுக்கு முன்னாடி ஆனாவை சேர்த்தா அநீதி கெட்ட வார்த்தை. தர்மம் நல்ல வார்த்தை, அதுக்கு முன்னாடி ஆவை போட்டீங்கன்னா அதர்மம் கெட்ட வார்த்தை. அதே மாதிரி தான் சைவம் அசைவம். சைவம்ங்கிறது நான்வெஜ், அதற்கு ஆப்போசிட்டான வார்த்தை தான் அசைவம். முன்னாடி ஆனாவை சேர்த்தா அசைவம், அது வெஜிடேரியன். நீங்க இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா திமுக முன்னாடி ஆனாவை போட்டீங்கன்னாக்கா அதிமுக, நல்லது கெட்டதுங்கிறது நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த சைவம்ங்கிறது நான் வெஜிடேரியன் எப்படி வருதுனாக்கா, சைவம்ங்கிறது சிவம், இந்த பக்கம் விஷ்ணு, சிவன் விஷ்ணு வழிபட்டவங்க. இந்த ரெண்டு மதமும் பெருமதமாக முன்னாடி இருந்துச்சு. இந்த பௌத்தம் சமணத்துக்கு அப்புறம் பெருசா வளர்ந்த மதங்கள்னாக்கா இந்த சிவனை வழிபட்டவர்கள், இன்னொன்னு விஷ்ணுவை வழிபட்டவர்கள். சிவனை வழிபட்டவர்கள் சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் நமச்சிவம் நமச்சிவாயம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சிவம். இப்ப இந்த சிவம்ங்கிறது சிவத்தை வழிபட்டவங்க தான் வந்து அவங்களுடைய உணவு முறை தான் சைவம்னு ஆகுது, சிவம் சைவம்னு ஆகுது. அப்ப இந்த சிவனை வழிபட்டவர்களை பெரும்பாலும் நிறைய பிரிவுகள் இருந்தாங்க. காமுகர்கள், காலாமுகர்களோ இதை சொல்லுவாங்க அது. அப்புறம் வந்து வீர சைவர்கள் அப்படின்லாம் வரும். இவங்கெல்லாம் ஒரு 4-5 குரூப் தனித்தனியா இருந்தாங்க அந்த சைவ மதத்துல. இப்ப இவங்கெல்லாம் என்னன்னாக்கா கடவுளை அடைகிற பேரு வழியாக அவங்க என்னென்ன வச்சிருந்தாங்கனாக்கா, அதற்கான வழிமுறைகளாக என்னென்ன வச்சிருந்தாங்கனாக்கா மது, மாது, அப்புறம் ஊன் உண்ணுதல், அதாவது நான் வெஜிடேரியன் சாப்பிடுதல், இதெல்லாம் பண்ணுவதன் மூலமாக, இதெல்லாம் வாழ்வியலாக வைத்துக் கொள்வதன் மூலமாகத்தான் கடவுளை கண்டடைய முடியும். கடவுளை கண்டடைகிற வழிமுறைகள் மது, மாது, ஊன் உண்ணுதல் அப்படிங்கிறத கொள்கையாக வைத்திருந்தவர்கள் இந்த சைவ மதத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அதனாலதான் சைவம்னாக்க நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது, முழுக்க முழுக்க நான் வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதான் சைவம். சைவத்தை ஃபாலோ பண்றோம், நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அதனால சைவம்னு இருந்துச்சு அது. அப்புறம் அங்க பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணுவை கும்பிடுறவங்க விஷ்ணு வைஷ்ணவம், விஷ்ணுவம் வைஷ்ணவம் அப்படின்னு வந்துச்சு. அப்ப அங்க வந்து இங்க சைவம்னாக்கா அது அப்படியே அசைவம். அசைவம்னாக்கா அங்க முழுக்க முழுக்க வெஜிடேரியன் மட்டுமே தான் சாப்பிடுவாங்க. அதனாலதான் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு பேர் தான் சைவம், வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு பேர் தான் அசைவம்னு இருந்துச்சு. இது நாளடைவில் என்ன ஆச்சுனாக்கா இது அப்படியே கிளப் பண்ணி இந்த பார்ப்பனியம் வந்து மாற்றி விட்டுருச்சு. அதாவது சைவம்னாக்கா வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க அவர்கள் தான் மேலானவர்கள், அசைவம் சாப்பிட்றவங்க கீழானவர்கள் என்று மாற்றிவிட்டது இந்த பார்ப்பனியம். நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னாக்கா அசைவ உணவகம்னாக்கா அசைவ உணவகம்னு போட்டிருப்பாங்க, அவ்வளோதான் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த சைவ உணவகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அதான் வெஜிடேரியன் சாப்பிட்ற ஹோட்டலில் அவங்க கொடுக்குற ப்ரைவேட் பண்ணுற ஹோட்டலில் உயர்தர சைவ உணவகம்னு போட்டிருப்பாங்க. அது என்ன உயர்தர சைவ உணவகம்? அப்ப சைவம் என்றாலே அது உயர்தர, சைவத்தை சாப்பிடுபவர்கள் ஸ்பெஷலானவர்கள், சைவத்தை சாப்பிடுபவர்களுக்கு அறிவு அதிகம், சைவத்தை சாப்பிடுபவர்களால் இந்த உலகத்தை காக்கக்கூடியவர்கள், சைவத்தை சாப்பிடுபவர்கள் தான் திறமை அதிகம், மூளை அதிகம், அறிவு அதிகம் அப்படின்னு நம்மளுக்குள்ள டெக்ஸ்டாவே வேர்டாவே உள்ள கொண்டு சேர்க்கறது என்ன ஒரு வழிதான் அந்த உயர்தர சைவ உணவகம் அப்படின்னு போடுறது. உயர்தர அசைவ உணவகம்னு எங்கேயும் நம்ம பார்த்தது கிடையாது. ஒருவேளை இருந்துச்சுன்னா நம்மளால ஏதாவது ட்ரை பண்ணியிருப்பாங்க, அவ்வளவுதான். பேக் டு சமணம் பௌத்தத்துக்கு வரும். இப்ப சமணம் என்பது சமணத்தினுடைய நிறைய வழிமுறைகள், வாழ்வியல்கள் இன்னமும் ஹிந்துக்களாகிய, அதாவது பிறப்பின் அடிப்படையில் ஒரு சர்டிபிகேட் படி நாமளும் ஹிந்துக்கள் தான், ஹிந்துன்னு தான் போர்டு போட்டிருக்காங்க நமக்கு. நம்மளுடைய வாழ்வியல்ல நிறைய சமணத்தினுடைய எச்சங்கள் இன்னமும் தமிழருடைய வாழ்வியல் இன்னமும் நிறைய கிடக்கு. ஏன்னாக்கா இதற்கு முன்பு சமணத்தையும் பௌத்தத்தையும் ஃபாலோ பண்ணதுல பெரும்பாலும் தமிழர்கள். அதனால இந்த சமணம் பௌத்தத்தினுடைய எச்சங்கள் நிறைய நம்மகிட்ட கிடக்கும். இந்த சமணகால் போட்டு உட்காருதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது என்னன்னாக்கா சமண முனிவர்கள் அப்படிதான் உட்காருவாங்க. அவங்களுடைய துறவிகள், சமண துறவிகள் உட்காரக்கூடிய பொசிஷன், சமணர்கள் உட்காரக்கூடிய பொசிஷன் அது. அதனால தான் சமணக்கால், அது சமண பொசிஷன் அது. அதனால தான் சமணக்காலுங்கிறது தான் சமணக்கால் போட்டு உட்கார்றது அப்படின்னு நம்ம இன்னமும் அதை ஃபாலோ பண்ணிட்டு அந்த வார்த்தையை நம்ம இன்னமும் பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்புறம் இந்த அமனக்குண்டின்னு சொல்லுவாங்க. அமனக்குண்டினா என்னன்னாக்கா சமண மதத்தில் உள்ள துறவிகள் எல்லாத்தையும் துறந்த துறவிகள், அனைத்தையும் துறந்த துறவிகள் இருக்காங்களா, அதுல முதுபெரும் துறவிகளா இருப்பாங்க இல்லைங்களா. அவங்க பெரும்பாலும் வந்து உடல்ல எந்த துணியும் இல்லாம தான் இருப்பாங்க, முழுதும் முற்றும் துறந்தவர்களாக இருப்பாங்க. அதனாலதான் வந்து அது சம்மணக்குண்டி அப்படின்னு இருந்தது தான் அது அம்மனக்குண்டின்னு நம்ம மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்னக்கா அந்த துறவிகளுடைய பெரிய பெரிய துறவிகள் அந்த அந்த நிலையில தான் இருப்பாங்க. ஸோ சமணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்கிட்ட இருந்து தூரமாக போனதுக்கு காரணம், முக்கியமான ஒரு காரணம் என்னன்னாக்கா இந்த மாதிரியான இந்த முதுபெரும் துறவிகள் இந்த நிலையில இருப்பது, அவங்க ஊருக்குள்ள தெருவுக்குள்ள வருவது, பூஜையின் பொருட்டு வீட்டுக்குள்ள வீடுகளில் வருவது, இது வந்து நாகரிகம் அடைந்த மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மதத்தை விட்டு தூரப்படுத்துவதற்கு அல்லது தூரமாக போவதற்கு முழு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தது. இந்த சமணம் பௌத்தம் இது ரெண்டுமே ஆரிய பார்ப்பனியத்திற்கு எதிரான மதங்களாக இருந்தது. இந்த ஆரிய பார்ப்பனிய சடங்குகள் எதுவுமே இல்லாத ஒரு மதமாக, அதற்கு நேர் எதிரான மதமாக இருந்தது தான் சமணமும் பௌத்தமும். அதனால தான் சமணர்களை வந்து கழுவேற்றி கொன்றதுல இந்த ஆரிய பார்ப்பனிய மதம் வந்து பயங்கரமாக வேலை செஞ்சு சமணர்களை கழுவேற்றி கொன்றுச்சு. ஒரு சமணர் கூட வைக்கக்கூடாது, ஏன்னா இவன் ஆரிய பார்ப்பனிய மதத்திற்கு எதிராக உள்ள வந்துட்டு இருக்கான், அவனை மக்கள் வேற நிறைய ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவனை உள்ள ஏற விட்டோம்னாக்க நம்மளை காலி பண்ணிடுவான், அப்புறம் நம்ம உடைச்சு சாப்பிட்ற இடத்துக்கு தள்ளப்படுவோம் என்று பயந்த பார்ப்பனிய கோழை கூட்டம் சமண மதத்தை சார்ந்த முனிவர்களை, சமண மதத்தை சார்ந்த துறவிகளை, சமண மதத்தை சார்ந்த சிந்தனைவாதிகளை வந்து அவங்கள கழுவேற்றி கொன்றுச்சு. நிறைய சமணர்களை கழுவேற்றி கொண்டாங்க, நிறைய வரலாறுகளும் இருக்கிறது நமக்கு. அதே மாதிரி இந்த சமணம் பௌத்தம் இது ரெண்டுமே ஆரிய பார்ப்பனியத்துக்கு நேர் எதிராக தோன்றிய மதங்கள். நம்ம பள்ளிக்கூடம்னு சொல்றோம் பாத்தீங்களா, ஸ்கூலை, அது ஏன் பள்ளிக்கூடம்னு சொல்றோம்னா அந்த காலத்துல சமண மதத்தில் உள்ள துறவிகள் தான் பெரும்பாலும் படிப்பறிவு உள்ளவர்களாக இருந்தார்கள். அவங்க நிறைய படித்தவங்களா, மெத்த படித்தவங்களா இருந்தாங்க. ஒருவேளை ஊரில் நமக்கு ஏதாவது படிப்பு தேவைப்படுது, நம்ம படிச்சுக்கணும்னு ஆசை இருந்துச்சுனாக்கா அந்த சமண முனிவர்கள்ட்ட போய் தான் நம்ம படிப்பை கற்றுக்கணும். அப்போ சமண முனிவர்கள் எங்கே இருப்பாங்கன்னாக்கா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஏதோ ஒரு மலை குகைக்குள்ள அவங்க தன்னுடைய இருப்பிடத்தை வச்சிருப்பாங்க. அதுதான் பள்ளி. அவங்க வந்து பள்ளி கொள்கிற இடம். பள்ளி கொள்றதுனாக்கா தூங்குற இடம், ஓய்வு எடுக்கிற இடம்னு அர்த்தம். அதனால் அவர்கள் ஓய்வு எடுக்கிற இடமாக அந்த மலையில் உள்ள குகைகளும் அல்லது மலை சார்ந்த இடங்கள்ல ஏதோ ஒரு இடத்துல ஒதுக்குப்புறமாக இருந்தாங்க. அவங்க படுக்கை கூட அந்த அந்த கல்லில் வந்து படுக்கை மாதிரி செஞ்சு அதிலே தலவாணி மாதிரி செஞ்சிருப்பாங்க, செதுக்கி வச்சிருப்பாங்க. அங்கே தான் ஓய்வு எடுப்பாங்க. அவர்கள் பள்ளி கொள்ளுகிற இடம். இவங்க படிக்கிறதுக்காக மக்கள் ஊர்ல இருந்து திரள் திரளாக போய் அவங்க பள்ளி கொள்கிற இடத்துல ஓய்வு எடுக்கிற இடத்துல தான் போய் கற்றுக்கிட்டு வருவாங்க, போய் படிப்பேன். அதனால தான் அது பள்ளிக்கூடம் அப்படின்னு ஆரம்பத்தில் சமணர்களுடைய அந்த இடம் தான் பள்ளிக்கூடம் என்று ஆனது. அதுதான் நாளடைவில் இன்னைய வரைக்கும் நம்ம பள்ளிக்கூடம்னு அரசாங்கத்திலையும் சரி, அதை கெசட்டிலும் சரி நம்ம பள்ளிக்கூடம்ன்றே வார்த்தை பயன்படுத்திட்டு இருக்கோம்னாக்கா சமணர்களிடமிருந்து தான் நமக்கு மற்றவர்களுக்கு அல்லது சமண மதத்தை அல்லாதவர்களுக்காக இருக்கட்டும், சமண மதத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு கல்வி என்பது சமண துறவிகளிடமிருந்து தான் இங்கே கடத்தப்பட்டுச்சு. ஏன் திருவள்ளுவரே சமண மதத்தை பின்பற்றியவர் தான் அப்படிங்கிற ஒரு கருத்தும் உண்டு. ஏன்னாக்கா ஆதி பகவன் முதற்றே உலகன் அப்படின்னு பண்ணியிருப்பார். அப்ப இந்த சமண மதத்தினுடைய முதல் தீர்த்தங்கர் ரிஷபர்னு சொன்ன அவர் வந்து ஆதி பகவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் 100 பேர் ஆதி பகவன். அப்ப திருவள்ளுவர் எழுதும் பொழுது ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு எழுதியிருப்பார். அதோட ஊன் உண்ணாமை, கல் உண்ணாமை குறித்துலாம் எழுதியிருப்பார். ஸோ அந்த ஊன் உண்ணாமை, கல் உண்ணாமை இதெல்லாம் சமண மதத்துல தான் பெரும்பாலும் பின்பற்றப்பட்டுச்சு. சமண மதத்திலையும் பௌத்த மதத்திலும் தான் பின்பற்றப்பட்டுச்சு. அப்ப திருவள்ளுவர் ஆதி பகவன் என்கிற பெயரை பயன்படுத்துறாரு, ஊன் உண்ணாமை குறித்து எழுதுறாரு, கல்லுண்ணாமை குறித்து எழுதுறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது திருவள்ளுவரும் சமண மதத்தை தான் தழுவி இருந்தவர் அப்படிங்கிற ஒரு கருத்தும் உண்டு. நாளடைவில் இந்த ஆரிய பார்ப்பனிய மதம் இந்த சமண மதத்தை, சமண துறவிகளை கழுவேற்றி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை அதிலிருந்து வெளியேற்றி இன்னைக்கு சமண மதம்ங்கிறது இருக்கு. சமண மத துறவிகளை கூட நம்ம பார்த்துருப்போம். நல்ல வெள்ளை ஆடை உடுத்திருப்பாங்க, ரொம்ப பந்தோபஸ்தெல்லாம் இருக்க மாட்டாங்க, ரொம்ப எளிமையாக இருப்பாங்க, மொட்டை அடிச்சிருப்பாங்க. இந்த மொட்டை அடித்தல் அப்படிங்கிறது சமணம் பௌத்தத்துல இருந்தா வருது. இந்த மொட்டை அடித்தல் அப்படிங்கிறது இன்னமும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நம்மளுடைய தமிழருடைய வாழ்வியலில் இந்த இறப்பு நடக்கும் பொழுது மொட்டை அடித்தல் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுவாக இருக்கட்டும், நம்ம அப்பப்போ மொட்டை போடுதல் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சமணம் பௌத்தத்தை ஃபாலோ பண்ணி அங்கிருந்து தான் அந்த மொட்டை அடித்தல் அப்படிங்கிற அந்த பாரம்பரியமே நமக்கு வருது. இதுவே நீங்கள் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் இறப்பு நடக்கும் பொழுது அவங்க மொட்டை போட மாட்டாங்க. யாராவது ஒரு சிலர் வேணால் அதை ஃபாலோ பண்ணலாம், அல்லது ஒரு சில சமூகத்தை சார்ந்தவர்கள் ஃபாலோ பண்ணலாம். பெரும்பாலும் தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா சாதிகள்லையுமே அது இருக்கும். இறப்பு நடந்துச்சுனாக்கா அதில் உள்ள வீட்டில் உள்ள ஒருத்தருக்கு வந்து மொட்டை போடுவாங்க. அதே மாதிரி வட இந்தியாவில் போனீங்கன்னாக்கா அந்த பழக்கம் எல்லாருக்குமானதாக கிடையாது. ஒருவேளை பின்பற்றப்பட்டால் யாரோ குறிப்பிட்ட சில சமூகம் மட்டும் பின்பற்றலாம். ஏன்னாக்கா அங்கே வந்து சமணமோ பௌத்தமோ அதிகமாக தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணப்பட்ட அளவுக்கு அங்கே ஃபாலோ பண்ணப்படவில்லை. அப்போ சமணர்களை கழுவேற்றி கொண்டு இந்த மாதிரி சமண மதத்தை வந்து ரொம்ப குறுக்கி இன்னைக்கு இந்து மதத்தினுடைய ஒரு பகுதியாக இன்னைக்கு சுருக்கி வச்சிருக்கு இந்த ஆரிய பார்ப்பனிய மதம். இன்னொரு பக்கம் பௌத்தம் வெகுண்டெழுந்து வரும்பொழுது கிமு 642க்கு அப்புறம் தான் பௌத்தம் வந்து பயங்கரமாக வெகுண்டெழுந்து வருது. அப்போ அசோக சக்கரவர்த்தியுடைய சாம்ராஜ்யம் நடக்குது, மௌரிய பேரரசு. அப்போ அசோக சக்கரவர்த்தி பேரரசுல தான் பௌத்தம் அரச மதமாக அறிவிக்கப்படுது. அதுக்கப்புறம் அசோகருக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து பௌத்தத்தை தழுவிய நாடாக மாறுகிறது. அதுக்கப்புறம் அசோகருக்கு பிறகு ஒரு 3 தலைமுறை கழிச்சு இன்னொரு ஒரு அரசர் அதே மௌரிய பேரரசுல வராரு. அப்புறம் நாடு சுருங்குது. அப்பதான் இந்த புஷ்யமித்திரன் என்கிற ஆரிய பார்ப்பனன் அவரை வந்து முதுகுல குத்தி கொலை பண்றான். கொலை பண்ணி ஆட்சியை கைப்பற்றி அதுக்கப்புறம் அவன் ஒன்று பிரகடனப்படுத்துறான். என்னன்னாக்கா, இங்க உள்ள பௌத்த பிக்குகளுடைய தலையை யார் யார் கொண்டு வருகிறார்களோ ஒரு தலைக்கு தலா 100 பொற்காசுகள் என்று அறிவிக்கிறான். அப்புறம் உங்க நமக்கே தெரியும். அப்புறம் அதுக்கப்புறம் பௌத்தர்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும். பௌத்த பிக்குகளுடைய தலைகள் கொய்யப்பட்டு 100 பொற்காசுகளுக்காக குவியல் குவியலாக குமிக்கப்பட்டது. அப்புறம் பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் வெளியேறி ஆரிய பார்ப்பன மதத்திற்கு மாற வேண்டும். ஆரிய பார்ப்பன மதம் சொல்லுகிற மனு என்கிற அந்த சட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த மனு என்கிற சட்டம் புஷ்யமித்திரனுடைய ஆட்சியில் தான் பிரகடனப்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இதெல்லாம் ஆரிய பார்ப்பனிய மதம் சமணத்தை காலி பண்ணிட்டு அப்புறம் பௌத்தத்தை காலி பண்ணிட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற வரலாறு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது இந்த பௌத்தம் சமணம் ரெண்டுமே வந்து ஊன் உண்ணாமை அப்படிங்கிறத கொள்கையாக கொண்டிருந்ததால் இப்போ இன்னைக்கு வருவோம். ஆனால் இன்றைய வாழ்க்கை முறையில் எல்லோருமே இன்னைக்கு பெரும்பாலும் நான்வெஜ் சாப்பிடக்கூடியவர்களாக தான் நம்ம இருக்கோம். ஊன் உண்ணுதலை கடைபிடிக்கக்கூடியவர்கள் இருக்கோம். ஏன்னா அதெல்லாம் நிறைய புரோட்டீன் இருக்கு. புரோட்டீன் கண்டிப்பாக தேவை. நீங்கள் வெளிநாடுகளில் உள்ள குழந்தைகள் ஒரு 13 வயசு குழந்தைக்கும் இந்தியாவில் உள்ள ஒரு 13 வயசு குழந்தையும் பக்கத்து பக்கத்தில் நிற்க வச்சிங்கனாக்கா அந்த வெளிநாட்டில் உள்ள 13 வயசு குழந்தை இருக்குல்ல, அது நம்ம ஊரில் உள்ள கிட்டத்தட்ட 20-22 வயசு குழந்தை என்ன போஷா கூட இருந்தால் இருக்குமோ அதை மாதிரி அந்த ஊரில் உள்ள 13 வயசு குழந்தை இருக்கும். நம்ம ஊரில் உள்ள 13 வயசு குழந்தை இருக்குல்ல, அந்த ஊரில் உள்ள 7 வயசு 6 வயசு குழந்தை என்ன போஷாக்கில் இருக்குமோ அதை விட கம்மியாக நம்ம ஊர் பிள்ளைங்க இருக்கும். ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்க வச்சோம்னாக்கா அந்த பிள்ளைக்கு 22 நம்ம பிள்ளைக்கு 13 நம்ம சொல்லுவோம். ஏன்னாக்கா இந்தியாவில் மிக மிக போஷாக்கு குறைவாக குழந்தைகளுக்கு இருக்கிறது என்பது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஏன்னாக்கா இந்த மாதிரி ஏதாவது காரணத்தை சொல்லி கறிக்கடையை மூடுங்க, இவருக்கு பிறந்த நாள், இந்த அவருக்கு நினைவு நாள் கறிக்கடையை மூடுங்க, அப்புறம் கறி வந்து இந்த மாதம் முழுக்க புரட்டாசி மாதம் முழுக்க ஐயோ கறியே திங்கப்படாது, அப்புறம் அந்த அமாவாசைக்கு கறி திங்கப்படாது, பௌர்ணமிக்கு கறி திங்கப்படாது, அப்புறம் அவர் நம்ம தாத்தாவுடைய நினைவு நாள் அவருக்கு கறி திங்கப்படாது. ஏங்க நம்ம ஊரில் உள்ள எல்லா தாத்தாவுமே எல்லா கறியும் தின்னு தானங்க வளர்ந்தவன். அவனுடைய நினைவு நாளுக்கும் பிறந்த நாளுக்கும் அந்த கறியை வச்சு கொண்டாடுறதானே அந்த தாத்தாவுக்கு சிறப்பாக இருக்கும். அதை விட்டு போட்டு அவன் பிறந்த நாள் இவன் பிறந்த நாள் இவருக்கு இது அவருக்கு அது திதின்னு சொல்லிட்டு இதுக்கு கறி திங்காத அதுக்கு கறி திங்காதுன்ட்டு வருஷம் 365 நாளில் கிட்டத்தட்ட 150 நாட்களுக்கு மேலே கறியை இந்த மதத்தின் பெயரை கொண்டு திங்காதே, தின்னால் தீட்டு என்று நம்ம குழந்தைகளுக்கு நாமளும் தின்பதில்லை, நம்ம குழந்தைகள் ஊட்டுவதில்லை. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை எப்படி போஷாக்கா வளரும்? நீங்கள் வெளிநாடுகள்ல அப்படி கிடையாது. டெய்லி கம்பல்சரி அவன் நான்வெஜ் எடுத்தே ஆகணும். அவன் எடுப்பான், அவன் விளையாட போவான் அல்லது ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருப்பான். அவன் டெய்லி அவனுடைய வாழ்வியலாக போஷாக்கு, ஊட்டச்சத்து போஷாக்குங்கிறது டெய்லி அவனுடைய ஃபுட்ல வந்து எங்கேயோ ஒரு பக்கத்தில் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிக்கன் துண்டோ அல்லது ஒரு மட்டன் துண்டோ ஒரு பீஃபோ ஒரு போர்க்கோ ஏதோ ஒன்று புரோட்டீன் சார்ந்து அவனுடைய ஃபுட்டில் வந்து நிறைய புரோட்டீன் தான் இருந்துகிட்டு இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கறதே இல்லை ஏற்கனவே. அதனால தான் போஷாக்கு கம்மியாக இருக்கிறது. அதனால தான் தமிழ்நாட்டு அரசாங்கமும் ஊட்டச்சத்து மதிய உணவை வந்து ஊட்டச்சத்து உணவாக மாற்றியது. முட்டை சேர்த்தது, அதுக்கப்புறம் இப்போ கொண்டக்கடலை சேர்க்கறது, இப்படி நிறைய சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கக்கூடாது குழந்தைகளுக்கு அப்படிங்கிறதுனால. அதனால என்னன்னாக்கா நம்ம எல்லாத்துலேயுமே தீபாவளியாக இருக்கட்டும், தீபாவளினாக்கா மதியம் சாப்பாடில் பார்த்தீங்கன்னாக்கா நான்வெஜ் இல்லாமல் யார் வீட்லையுமே இருக்காது. தீபாவளி அன்னைக்கு சிறப்பான உணவாக இருக்கும். தீபாவளி நம்ம கொண்டாடுறது இல்லைங்கிறது வேற, கொள்கை சார்ந்து நம்ம கொண்டாடுறது இல்லை அப்படிங்கிறது வேறு. அந்த வீடியோ நம்ம இந்த வீடியோ நம்ம பேசக்கூடாது. இருந்தாலும் தீபாவளி அன்னைக்கு எல்லார் வீட்லையுமே நான்வெஜ் இருக்கும். குறிப்பாக பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மதியம் பறக்கிறது, ஊறுறது, தேய்கிறது, ஓடுறது, ஆமக்கறி கீமக்கறி, சீமான் திங்காத கறியெல்லாம் அந்த இலையில இருக்கும். அன்னைக்கு சீமான் திங்காத கறின்னு யாராவது இருக்குங்களா? சீமானே திங்காத கறியும் ஒவ்வொருத்தன் வீட்டு மதிய உணவுலையும் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இருக்கும். மாட்டுப்பொங்கல் சிறப்பாக கொண்டாடுங்க. நீங்கள் மதியம் உட்காந்து அடிப்பான் பாருங்க அந்த கறியை. அவ்வளவு நம்மளோட கறிங்கிறது எவ்வளவு இணைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. எங்கள் ஊர்லலாம் பெரியாச்சி கோவில் இருக்கும். அந்த பெரியாச்சி கோவிலுடைய நிகழ்ச்சி அன்னைக்கு எருமைக்கடா வெட்டுவாங்க. வெட்டி அன்னைக்கு வந்து மறுநாள் அந்த கறியை வந்து சமைச்சு பந்தி போடுவாங்க. யார் வேணாலும் போய் உட்காந்து சாப்பிடலாம் அந்த கோயிலில். பெரியாச்சி கோயில் ஒன்று, மாரியம்மன் கோயில் இல்லை பெரியாச்சியும் இருக்குது. இப்படி நமக்குள்ளே வந்து இவ்வளவு நான்வெஜ் வந்து உள்ளே சேர்ந்து இருக்குது. ஆனால் மதத்தின் பேரை சொல்லி அன்னைக்கு சாப்பிடாத அன்னைக்கு சாப்பிடாத சொல்லி கிட்டத்தட்ட 150 நாள் நம்ம சாப்பிடாம வச்சிருக்கான். அதனால அரசாங்கமும் அதுக்கு துணை போகிற வகையில் மகாவீரர் நினைவு தினம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கறிக்கடையை மூடுங்கன்னு சொன்னாக்கா, அப்போ இந்த ஊட்டச்சத்து குறைபாடு உடைய குழந்தைகளாக நம்ம குழந்தையை மாற்றுவதற்கு மறைமுகமாக செயல்படுகிற சில கும்பலுக்கு நாம் மறைமுகமாக துணை போகிற மாதிரி ஆகிவிடாதா? எனக்கா மகாவீரர்கிட்ட எவ்வளவோ நல்ல குணங்கள் இருக்கு. இந்த யானைக்கு சொல்லுவாங்களே, ஏப்பா யானைக்கு எவ்வளோ நல்ல குணங்கள் இருக்கு, அதை போய் பிச்சை எடுக்கிறத வச்சு நீ அதை ப்ரமோட் பண்றீங்க அப்படின்னு விவேக் கேட்பார்ல, அந்த மாதிரி மகாவீரருக்கு எவ்வளவோ நல்ல குணங்கள் இருக்கு. அவர் கல்லு குடிக்காதுன்னு கூட சொல்லியிருக்காரு. அப்ப கல்லு தான் இருந்துச்சு. அதே மாதிரி இப்ப வேணா இந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கடையை மூடுறது மாதிரி வேணா ஒரு நாள் டாஸ்மாக் கடையை மூடிட்டு போங்க. என்ன பாஸ் நான் சொல்றது? உங்களுக்கு அதில் சிக்கல் இருக்கா? உங்களுக்கு சிக்கல் இருந்தாக்கா வேற முத நாளே வேணா வாங்கி வச்சுக்கணும், பிரச்சனையா இருந்தாக்கா. ஏன்னா கறி கடை ஏன் மூடுறீங்க, நான் ஜிம்முக்கு போறேன் அல்லது நான் டெய்லி கறி சாப்பிட்றேன் அப்படின்னாக்கா முத நாளே வாங்கி வச்சுக்கணும்னு சொல்றீங்கல்ல, அதே மாதிரி கடையை மூடுவாங்க, முத நாளே நீங்க வாங்கி வச்சுங்க தேவைப்படுறவங்க. அப்ப கறியை அவருக்கு ஊன் உண்ணாமையினால இருந்தார் அப்படிங்கிறதுக்காக நம்ம கறிக்கடை மூடுறதுங்கிறது எந்த வகையில சரியா இருக்கும்? சரி, சமணத்தை இப்போ ஃபாலோ பண்றவங்க கிட்ட எனக்கு ஒரு கேள்வி. ஒரு சின்ன உசுருக்கு கூட ஆபத்து வரக்கூடாது, ஒரு ஈ எறும்பு கூட ஆபத்து வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அந்த சமணத்தை ஃபாலோ பண்ற துறவிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க வாயில வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு அப்படி கட்டியிருப்பாங்க. அப்புறம் வெள்ளை ஆடை தான் உணிஞ்சிருப்பாங்க. எங்கேயாவது நீங்க பார்த்துருப்பீங்க, அப்படியே போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ரொம்ப எளிமையாக துறவு பூண்டுருவாங்க. எவ்வளவு சொத்து உடையவராக இருந்தாலும் துறவு பூண்டு அவங்க துறவியா மாறிடுவாங்க. அவங்க தான் வந்து மொட்டை அடிச்சிருப்பாங்க, பெண்களும் போவாங்கன்னு நினைக்கிறதுக்கு. அப்புறம் வாயில வந்து வெள்ளை துணியை போட்டு இப்படி கட்டியிருப்பாங்க. எனக்கா அவங்க பேசுறதுல கூட அதிர்ந்து போய் ஒரு உசுருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வாயில துணி போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இவ்வளவு ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் கூட ஒரு உசுருக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறத தன்னுடைய மதத்தினுடைய தீர்த்தங்கர் சொல்லியிருக்காரு. அவர் தான் எங்களோட தலைவர், நாங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்றோம் அப்படின்னா சரி ஓகே. அதனால தான் அந்த மகாவீரருடைய நினைவு தினத்தன்னைக்கு கறிக்கடையை லீவ் விடுறோம் அப்படின்னு அரசாங்கம் சொல்லுச்சுனாக்கா, இந்த சமண மதத்தை இப்போ ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் ஏன் bjp இந்தியா முழுக்க செய்கிற இனப்படுகொலைக்கு எதிராக, இந்தியா முழுக்க செய்கிற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக, இந்தியா முழுக்க செய்கிற மதத்தை வைத்து கலவரம் வன்முறை செய்து அதன் மூலமாக பல உயிர்களை கொன்று குவிக்கின்ற பொழுது, ஏன் அக்லக் என்ற ஒரு நபர் அவன் ஆட்டுக்கறி வீட்டில் வச்சிருந்தாரு, மாட்டுக்கறி வச்சிருக்காருன்னு பொய் சொல்லி அவர் அடிச்சு கொன்னாங்களா இல்லையா? நாம கேட்கறது என்னன்னாக்கா, மாட்டுக்கறியே வச்சிருந்தாலும் என்ன தவறுன்னு நம்ம கேட்கிறோம். அப்ப கறி வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அவர் அடிச்சு கொன்னாங்களே, அன்னைக்கு இந்த சமண மதத்தை சார்ந்த துறவிகளோ சமண மதத்தை சார்ந்தவர்களோ இதை சார்ந்த சங்கங்களோ அமைப்புகளோ டபார்னு களத்துல இறங்கி பாருங்க, இது நாங்கள் ஒரு சின்ன உசுறு கூட ஆபத்து கூட நினைப்போம், நாங்கள் நீங்க போட்டுக்க மக்கள் அடிச்சு கொள்றீங்க, இதை பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்கோம், நாங்கள் சும்மா இருப்போமா, இதுதான் எங்களுடைய மதம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துச்சா, தீர்த்தங்கிறதான் சொல்லி கொடுத்தாரா, இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் வசிக்கிற இந்த நாட்டில், எங்களுடைய மதம் இருக்கிற இந்த நாட்டில் நாங்கள் ஒருபோதும் இந்த உயிர் பலி கொடுத்தலே அல்லது உயிரை துன்புறுத்தல் செய்தலை கொலை செய்தலை நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஆசிஃபா கொலை இன்னைக்கு இவங்களை சார்ந்தவர்கள் யாராவது களத்தில் இறங்கி போராடினாங்களா? அல்லது அக்லக்கினுடைய படுகொலை அன்னைக்கு யாராவது இறங்கி போராடினாங்களா? குஜராத் படுகொலை அன்னைக்கு யாராவது இறங்கி போராடினாங்களா? அதுக்கு அப்புறமாவது களத்தில் இறங்கி போராடினாங்களா? இல்ல பில்கிஸ் பானு அவங்களுடைய வீட்டில் உள்ளவங்களா பில்கிஸ் பானு கண்ணு முன்னாடி குத்தி கொண்டாங்களா, அன்னைக்கு ஏதாவது சமண மதத்தை சார்ந்தவர்கள் களத்தில் இறங்கி போராடினாங்களா? இன்னைக்கு சமண மதத்தை சார்ந்தவர்கள் அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் களத்தில் இறங்கி bjp க்கு எதிராக இந்த மாதிரி படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், RSS சார்ந்தவர்கள் படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த அமைப்பை தடை செய்ய வேண்டும், இந்த கட்சியை தடை செய்ய வேண்டும், அது வரைக்கும் சமண துறவிகளாகி நாங்கள், சமண மதத்தை சார்ந்த நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம், நாங்கள் அகிம்சைவாதிகள், அதனால் நாங்கள் உண்ணாவிரதம், எங்களுடைய திருத்தங்கருடைய நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம், எதிர்ப்போம் சொல்லிட்டு ஏதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருக்கிறார்களா? இப்படி மனுஷ உயிர் போகும்போதே வேடிக்கை பார்க்குறவங்க அல்லது மௌனம் காக்கிற அவர்கள், ஏங்க புரோட்டீனுக்காக அவன் ஆட்டுக்கறி மாட்டுக்கறின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அதே போய் கடையை மூடி ஒரு நாள் நாங்கள் இந்த மதத்தை நாங்கள் காக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க இது எந்த விதத்தில் நியாயம் என்கிற கேள்வியை தான் நம்ம எழுப்புகிறோம். இந்த கேள்வியோட இந்த வீடியோவை முடிக்கிறோம். உங்களுக்கும் இந்த கேள்வியில் உடன்பாடு இருக்குன்னாக்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் பேசுறதுல ஏதாவது தவறு இருந்துச்சு அப்படின்னாக்கா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அது தவறு என்கிற பட்சத்தில் நான் திருத்திக்க தயாராக இருக்கிறேன். நான் சொன்னது சரின்னு உங்களுக்கு போட்டுச்சுனாக்கா அதை நீங்கள் ஏற்றுக்க தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா வருஷா வருஷம் இந்த மகாவீரர் ஜெயந்தி அன்னைக்கு, மகாவீரர் நினைவு நாளைக்கு, கடைமுறை அன்னைக்கு நாம மட்டும்தான் வீடியோ போட்டு இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் அந்த பழக்க வழக்கத்தோட நாம் இந்த வீடியோவை போட வேண்டிய கட்டாயம் தள்ளப்பட்டிருக்கோம். இதை பார்த்து என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவெடுங்க.